வழி பாசனம்னா பிரச்சனை இல்லை, கொண்டு போய் ஒரு வயலில் வச்சு ஓப்பன் பண்ணி விட்டோம்னா அது பாட்டில் போயிடும்.
பிரச்சனை இல்ல. அப்படியே போயிரும்.
பட் இப்போ வந்து எல்லாமே சொட்டு நீர் பாசனம், எல்லாமே நூற்றம்பது மைக்ரான் தான் அந்த ஓட்டை இருக்குது, அது வழியாக வெளியில் வரணும்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ வந்து கம்ப்ளீட்டாக ஃபில்டர் ஆனால் மட்டும்தான் நம்ம அதை கொண்டு போய் தண்ணியில் கொடுக்க முடியும்.
சரி. தண்ணியில போடணும்.
அதனால் எங்கள் தேடுதலில் அப்புறம் அங்கெல்லாம் ஒரு மீட்டிங் போட்டாங்க வட இந்தியாவில்.
சரிங்க.
அப்போது அங்கே இந்த பிருத்திவிராஜ்னு ஒரு கம்பெனி, அவங்க வந்து இந்த ஜீவாமிர்தம் தயாரிக்கிறதுக்காகவே இந்த யூனிட் செய்கிறாங்க.
செய்யறாங்க. ஓஹோஹோ!
இதில் அந்த பெரிய ஹோல் வழியாக நம்ம வந்து சாணம், இப்போ இது வந்து ஆயிரத்தி அறநூறு லிட்டர் கெப்பாசிட்டி யூனிட்டுங்க.
ம்ஹ்ம். சரிங்க.
இதுக்கு ஐம்பது கிலோ சாணம், ஐம்பது லிட்ரு கோமியம், பத்து கிலோ நாட்டு சர்க்கரை, பத்து கிலோ மாவு, அப்புறம் ஒரு கைப்பிடி மண், இதை கலந்து உள்ளே போட்டுட்டு நம்ம தண்ணியை ஃபில் பண்ணி மேலே வந்து கொசு போகாத மாதிரி மூடி வச்சிடறோம்.
சரி. ம்ஹ்ம். சரி. ஆஹா. சரிங்க. ஆ. மூடி வச்சுக்கணும். சரிங்க.
மூடி வச்சிட்டோம்னா அது ஒரு ரெண்டு நாளில் ரெடி ஆயிரும்.
ம்ஹ்ம்.
இப்போது நாலு நாளுன்னு கூட சொல்கிறாங்க, ஏழு நாளுக்குள்ளே பயன்படுத்திடுவோம்.
சரி. பயன்படுத்திடணும்.
ஜீவாமிர்தம் வந்து ஏழு நாள் தான் மேக்ஸிமம் லைஃப்.
ரெண்டு நாள்ல.